அட பயலே மாதிய மகனே.
போடு
போடு போடு போடு போடு.
அப்படி போடு போடு போடு.
நீ குழாய மூடு மூடு.
சாப்பிட தாயம்.
சத்த மயிராச்சு போயா.
கண்ணா, என்ன சொன்னார்?
கண்ணா
என்ன என்ன என்னது?
மனைவியே உலகம். ஏய், என்ன சொன்னார்?
அப்படி ஒருவேளை செத்து போயிட்டுனா என்ன கேக்குறனா? செத்து போயிட்டுனா அவ என்ன என் அத்தை மகனா, மாமா பையனா, அண்ணனா, தம்பியா?
ஆ ஆ
ஆத்துல விட்டுனா, சேத்துல விட்டுனா, அதுல விட்டுனா, இதுல விட்டுனா, எதுல விட்டுனா, இறப்பா நீ.
இதில் ஓட்டலான்னு பாக்குற விட மாட்டேங்கிறியே. விட்டுட்டா இவ்வளவு இது மட்டும் நீ விட்டுட்டுனா சண்டத்துல வீட்டுக்கு போயிடலாம்.
அந்த சக்கிலி மகன் செத்து விட்டார் இந்த தொட்டி மகளுக்கு நட்டம் இல்ல பயல மாதிக்க
அவள் சொன்னதை அப்படியே சொல்.
ஆ அவளே சொன்ன
அண்ணா பாலண்ணா இருங்க, பாலண்ணா நீ தான் பொம்மியம்மா, நான் ட்ரைனிங் பண்ணிக்கிறேன். இருங்க. இல்லை இல்லை நான் ட்ரைனிங் பண்ணணும், இருங்க.
இப்போ சொன்னாங்கல்ல பொம்மியம்மா, அதை பூரா அங்கே சொல்லு, வாங்கிக்குவேன். உனக்கு வித முதல்ல வந்து
பாலண்ணா இருக்கிற மாதிரி என் வித முதல் வருங்கிற.
ஏய், யார் யாரெல்லாம் பார்த்துருக்கிறாரு?
ஆமா
செங்கோர் தாத்தாவிலேருந்து பார்த்துட்டு இருக்கிறாரு.
ஆமா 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 ஆமா.
ம் வா.
ஏங்க நான்
ம்
என் அருகில் வா.
வந்து விட்டேனுங்க, எப்படி வித முதல்ல காணாம போயிட மாட்டேங்குது.
வா.
ஏங்க
இந்த ரெண்டு விதை விளைஞ்சிருச்சுல்ல, என்னென்ன?
இல்லை சரிங்க, இன்னும் ரெண்டு விதம் போட்டுடலான்னு பார்த்தேங்க. சரிங்க, அந்த அம்மா சொல்ற மாதிரி சொல்றேங்க.
ம் சொல்லு,
படி
அடிக்க மாட்டி சத்தியம் பண்ணுங்க.
நீ சொல்,
சாட்டை ஒன்றையா இருக்குதுங்க, வேற சாட்டை கூட எடுத்துக்கோங்க சாமி. ஐயோ அம்மா, எங்க பொண்டாட்டி அப்படியே சொன்ன கூத்துக்கெல்லாம் போகாத தாயோலி அப்படின்னா அதை மீறிட்டு வந்து இப்படி அடி வாங்குறேன்.
காசு காசு
ஏங்க இந்த சக்கிலி மகன் அதுக்குதான் நான் சொல்லல போங்க பாரு மாதிரி
சொல்லு சொல்லு. யாரு சொன்ன?
இல்லைங்க, அந்த அவர் அந்த அம்மா சொல்லிச்சுங்க.
அவள் சொன்னதை. ஆஹா, சொல்லு.
அந்த அம்மா சொன்ன மாதிரி சொல்றேங்க. இந்த சக்கிலி மகன் செத்து விட்டால் இந்த தொட்டிய மகளுக்கு நஷ்டம் இல்லை.
செத்து விட்டால் ஆ நஷ்டம் இல்லை.
பையிலே மாதிக மகனை ஜீவா போட்டோ எடுத்துக்கிட்டாரு.
ஆ ஆ
ஏன் மூஞ்சில சிரிப்பே வர மாட்டேங்குது, என்னாச்சு? ம்
ஆனா சக்கிலி மகன் செத்து விட்டால் தொட்டி மகளுக்கு நஷ்டம் இல்லை.
அதை மட்டும் எப்படி சொன்னாங்க ஸ்டைலா, இந்த சக்கிலி மகன் செத்து விட்டால் தொட்டி மகள் நஷ்டம் இல்லையா அப்படி கேட்டாங்க.
ஆ ஆ பயலே
மாதிக மகனை
ஏ
ஏய்,
என்னை பற்றி எவ்வளவு இழிவாக தரைக்குறைவாக பேசினாலும் பொறுத்துக் கொள்வேன்.
ஆமாங்க ஆமாங்க.
என்னை எடுத்து ஆளாக்கிய என் இனத்தை பற்றி தவறாக பேச எவள விடுவனா?
சாமி
பயிரண்டா சொன்னாய், அடி பயலென்று என்னை சொன்னாய், பதறுதே தேகம் எல்லாம். பயலென்று என்னை சொன்னாய், பதறுதே தேகம் எல்லாம்.
தாங்கடக்கு தாங்க தாங்க தாங்க. ஏய் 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 ஏய்.
துள்ளுதாடி, துடிக்குதாடி, அடி அள்ளுதாடி, அடி அணையுதாடி, தொகையை எடைக்கட்ட வாகனம். ஏய், அடி தொகை எடைக்கட்ட வாகனம் நீ தாண்டி.